நமஸ்காரம். ஶ்ரீ மாணிக்க பிரபு மகராஜ் சத்சரித்திரம். மாணிக்க பிரபு மகராஜின் தர்பார். போக போக வடக்கில் காசி முதல் தெற்கே கன்னியாகுமரி வரை ஆயிரக்கணக்கான யாத்திரிகர் அனைவருக்கும் தங்க ஜாகை வசதி, சாப்பாடு, வேண்டியவர்களுக்கு ஆடைகள் முதலியவைகளை தம்பி தாத்யா சாஹிப் கவனித்து தினமும் நூற்றுக்கணக்கானவர்களுக்கு பண்டர்கனா என்னும் ஊட்டுப்பீரையில் அன்னதானம் நடந்தேறியது. பக்தன் எந்த ஜாதி என்று பார்க்காமல் அனைவருக்கும் பாரபட்சமின்றி கவனிக்கப்பட்டனர். ஹிந்துக்கள், முசல்மான்கள், சீக்கியர், ஜைனர்கள், லிங்காயத்தர் ஆக அநேக மதங்களை சேர்ந்தவர்களும் பக்தர்களாக திகழ்ந்தனர். ஆனால் பிரபுவோ எந்த விதமான லௌகிய விஷயத்திலும் ஈடுபடாமல் தர்பாரில் உட்கார்ந்தவாறு பேசிக்கொண்டே நிஜ ஆனந்தத்தில் ஆழ்ந்திருப்பார். வந்த பக்தர்களின் மனோரதத்தை பூர்த்தி செய்வதும், வந்த தனத்தை வேண்டியவர்களுக்கு கொடுப்பதும், கோரின வரங்களை அளிப்பதுதான் பிரபுவின் முக்கிய வேலையாக இருந்தது. அவர் ஜாகைக்கு பக்கத்தில் ஒரு பெரிய தர்பார் மண்டபம் நிர்மாணிக்கப்பட்டது. அதன் மத்தியில் ஒரு உயர்ந்த மேடையின் மீது பிரபுவிற்காக ஆசனம் போடப்பட்டது. பட்டினால் செய்த திண்டுகளும் மெத்தைகளும் பலவித தலையணைகளை அலங்கரிக்கப்பட்டிருந்தது. பதம் சிங் என்றும் சிப்பாய் துவார பாலகனாக காவல் காத்து வந்தான். தர்பார் மண்டபத்தின் இரு பக்கங்களிலும் இரு சிப்பாய்கள் பாரா கொடுத்து வந்தனர். பிரபு தர்பார் மண்டபத்திற்கு வர கிளம்பியதும் அவர்களுடைய பிருது பக்தஹாரிய கல்ப திரும என்னும் கட்டியத்தை எங்கும் கூற கேட்க அனைவரும் நமஸ்கரித்து பிரபு உட்கார்ந்ததும் அனைவரும் அமர்வர். அவர்களுக்கென்று தனித்தனி ஜாகைகளை ஏற்படுத்தப்பட்டிருந்தன. கிரகஸ்தர்களுக்கு எதிரில் சன்னியாசிகள், வைதிகர்கள், பிராணியர், ஹரிதாசர் முதலியவர்களுக்கு வலது பக்கத்திலும், வைராகிகள், பக்கீர், சாதுக்கள், கோசாவிகள் மற்றொரு பக்கத்திலும் உட்கார வசதி செய்திருந்தது. எதிரில் அமைந்த மேடையில் நாட்டியம், சங்கீதம் முதலியவைகள் நடக்கும். பிரபு பண்டிதர்களுக்கு பண்டிதராகவும், சாஸ்திரிகளிடம் சாஸ்திரியாகவும், பாடகர்களிடம் பாடகனாகவும், வைராகிகளிடம் வைராகியாகவும், வைராக்கியசாலரிடம் வைராகியாகவும், குழந்தைகளிடம் இளம் குழந்தையாகவும் பழகும் சுவாப குணமுடையவர். ஓரிடத்தில் பிராமணர்கள் வேத கோஷம் செய்தும், மற்றொரு இடத்தில் சர்ச்சையும், ஓரிடத்தில் சங்கீதமும் நடைபெற்று வருடம் எல்லா இடங்களிலும் பிரபுவின் கவனமானது இருந்து கொண்டு எவரும் கொஞ்சம் பிசகினாலும் உடனே அவர்களை திருத்தி சரியான முறையை காண்பிப்பார். அவருக்கு சங்கீத நாணம் அபாரமாய் இருந்தது. சில நாள் கஞ்சீராவை வாசித்து கொண்டு பாடுவது வழக்கம். கந்தர்வர்களைப் போல இனிமையாய் பாடுவார். தர்பாரில் அநேக விதமான சங்கீத வித்வான்கள் பாட்டு பாடியும் வீணை, ருத்ர வீணை, சத்தார், சாரங்கி, தபேலா முதலியவைகளை வாசித்து பிரபுவின் அன்பிற்கு பாத்திரங்களாய் சன்மானம் பெறுவார்கள். அநேக விதமான சாஸ்திர விற்பனர்கள் தர்க்கம் செய்தும் பிராணியர் பிராணம் சொல்லியும் சந்தோஷிப்பார்கள். ஒரே சமயத்தில் சதாவதானம் செய்யும் புலமையும் அவரிடம் இருந்தது. பிரபு தர்பார்க்கு எந்த ஆடை உடுத்தி வருவார் என்று சொல்ல முடியாது. ஒரு நாள் விலை உயர்ந்த பட்டாடைகளும் பட்டு ஜரிகையால் தைத்த அங்கியும் தலையில் ஜரிகை முண்டாசும் கழுத்தில் முத்து மாலைகளுடன் காதில் கடுக்கன்களையும் அணிந்து வருவார். ஒரு நாள் சாதாரணமான ஜிப்பாயும் வேஷ்டியையும் உடுத்தி வருவார். ஒரு நாள் கந்தலை அணிந்து காணப்படுவார். எதை அணிந்தாலும் அவருடைய உடலழகு மதிப்பு பெற்று அனைவருடைய மனதையும் கொள்ளை கொள்ளும். மிகவும் சுந்தர புருஷனாகவே விளங்குவார். அவர் நல்ல சிகப்பாகவும் அவ்விவங்கள் அளவுக்கு தகுந்தபடியும் கண்ணில் ஒரு தேஜஸும் இருந்தது. சில சமயம் கண்களுக்கு சுர்மா என்னும் மைப்பொடியை தீட்டிக்கொண்டும் ஹுக்காவை குடித்து கொண்டும் காணப்படுவார். வந்த பக்தர்களுக்கு ஓயாமல் தீர்த்த பிரசாதத்தை கொடுத்து அவர்களுடைய குறைகளை நீக்குவார். பிரசாதத்தை வாங்காமல் எவரும் திரும்புவதில்லை. சில வேளைகளில் இரண்டு மூன்று நாட்கள் அன்ன ஆகாரம் இல்லாமல் ஒரே ஆசனத்தில் காலின் மீது கால் போட்ட வண்ணம் பிரசாதத்தை கொடுத்து கொண்டே இருப்பார். உட்கார்ந்தால் எப்போது எழுந்திருப்பார் என்று சொல்ல முடியாது. தரிசனத்திற்கு வரும் பக்தர்கள் அனைவரிடம் சின்ன வார்த்தைகளை பேசி சந்தோஷப்படுத்துவார். தர்பாருக்கு வந்து ஒருவராவது உபவாசம் இருந்தான் என்பதில்லை. எத்தனை பேர் வந்தாலும் அன்னபூர்ணியாக விளங்க கண்டார். கானாவில் இருந்து ஆகாரம் கொடுக்கப்பட்டு வந்தது. போஜனம் செய்ய விரும்புவோருக்கு போஜனமும் மற்றவர்களுக்கு அரிசி, பருப்பு, மைதா, ஆட்டா, சர்க்கரை முதலியவை கொடுத்து சுயம்பாகம் செய்து கொள்ள சௌகரியத்தையும் செய்து வந்தனர். இரவில் பிரபு நித்திரைக்கு போகும் முன் அனைவருக்கும் ஆகார வசதி ஏற்பட்டதா என்பதை விசாரித்துவிட்டு செல்லுவார். சிலர் விடாப்பிடியாக பட்டினியாக இருந்தால் அவர்களை வரவழைத்து காரணம் விசாரித்து தகுந்த சௌகரியங்களை செய்துவிட்டு நித்திரைக்கு போவார். பிரபுவிடம் அநேக வியாபாரிகள், சேட்கள், சாவர்கள், சர்க்கார் உத்தியோகஸ்தர்கள், வேலைக்காரர்கள் மற்றும் அநேக பக்தர்கள் ஒன்று ஐந்து பத்து முதல் லட்சக்கணக்கான பொருளை தமது மனோரதம் நிறைவேறியதாக கருதி பாத காணிக்கைகளை சமர்ப்பிப்பது வழக்கம். சிலர் வியாபாரத்தில் மிக்க லாபம் கிடைத்ததென்றும், சிலருக்கு புத்திர பிராப்தி ஏற்பட்டதென்றும், சிலருக்கு உத்தியோகம் உயர்ந்ததென்றும் கூறி வேண்டுதலையை நிறைவேறும் பொருட்டு பாத காணிக்கை சமர்ப்பித்தும் வந்தனர். பிரபு எல்லா தானங்களையும் வேண்டியவர்களுக்கு தானமாக கொடுத்து விடுவார். அவரவர் அதிர்ஷ்டத்தை பொறுத்து ஒன்று முதல் பத்தாயிரம் ரூபாய் வரையில் பெறுவதுண்டு. ஆனால் முக்கியமாக வருஷத்தில் நான்கு தடவைகளில் ஏராளமான தர்மங்களை செய்து வந்தார். அவை மொஹரம், ரம்ஜான் இவை ரெண்டு சமய முஸ்லிம்களுக்கும், பொங்கல் சமயத்தில் ஜங்கமரென்னும் லிங்காயதற்கும், ஸ்ரீ தத்த ஜெயந்தி உற்சவத்தில் வைதிகர்களுக்கும் லட்சக்கணக்கான ரூபாய்களை தானமாக வழங்குவார். எத்தனை ஜனங்கள் வந்தாலும் இல்லை என்று சொல்லாமல் கொடுத்து வந்தார். சுமார் பத்து பதினைந்தாயிரம் ஜனங்கள் ஒவ்வொரு சமயமும் கூடுவதுண்டு. அனைவருக்கும் ஓயாமல் விடாமல் கொடுத்து வந்தார். அதனால் சில சமயங்களில் ஏழு எட்டு நாட்கள் உட்கார்ந்த இடத்தை விட்டு எழுந்திருக்காமலும் ஆகாரம் இல்லாமலும் தானம் செய்து பிறகு மற்றவைகளை கவனிப்பது வழக்கம்.